இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
எங்கள் மேலே வந்து இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 52% நம்ம வரி விதிக்கிறதா அவர் கிளைம் பண்ணுறாரு.
நண்பர் தான் எனக்கு இப்போ தான் வந்துட்டு போனார் பிரதமர் modi அவர்கள் அப்படிங்கிறார்
ஆமாம், நண்பர் தான். ஆமாம், பிரதமர் modi யும் அவரை நண்பர்னு தான் சொல்லிக்கிறார்.
சொல்கிறார்.
ரெண்டு பேரும் வந்து நண்பர்கள் தான் சொல்லிக்கிறாங்க.
என்ன பாதிப்பு இந்தியாவுக்கு இதன் மூலமாக
இல்லை, இந்த பாதிப்புன்னு பார்த்தா முதல் அமெரிக்காவை இது ரொம்ப அதிகமாக பாதிக்கும்.
பாதிக்கும்?
ஏன்னா அவங்க பொருள்களுடைய விலை வந்து அதிகமாகும், அங்கே விலைவாசி உயர்வும், விலைவாசி உயர்ந்து பொருளாதாரம் குறையும்.
ஓகே.
இப்பயே ரிசெஷன் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்கள நிச்சயம் பாதிக்கும். ஏன்னா இது வந்து 100 வருடத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய வரி.
ஆனால் மக்களுக்கு நான் நல்லது தான் செய்கிறேங்கிறாரு.
இல்லைங்க, அவர் கிளைம் பண்ணுறார், அவர் பொலிட்டீஷியன் இல்லைங்க.
100 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கான ஒரு வரி விதிப்பு.
இப்போ நம்ம வந்து 52% நம்ம விதிக்கிறோன்னு சொல்கிறாரு. அடுத்தது வந்து நம்ம ட்ரேட் டெபிசிட் வந்து அமெரிக்காவோட 100 பில்லியன்கிறார் அவருக்கு.
ம்
நம்ம ஏற்றுமதி மொத்த ட்ரேட் நம்ம ஏற்றுமதி பண்ணுறதே வந்து $87 பில்லியன் தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம்.
ம் 100 பில்லியன்.
டெபிசிட்டே அவர் $100 பில்லியன் சொல்கிறாரு. பிரதமர் இருக்கும்போது சொல்கிறாரு.
ஓகே.
பிரதமர் வந்து அதை தப்புன்னு கூட சொல்லலை.
இங்கே செக் வச்சுட்டு அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அமெரிக்காலேயே நாங்கள் பண்ணுறதுக்கான ஒரு உத்வேகம் தாங்கிறாங்களே.
இப்போ ஆப்பிள் எடுத்துங்க.
ம்
ஆப்பிள் வந்து அமெரிக்கன் கம்பெனி தானே.
ஆமாம்,
அவங்களுடைய 90% உற்பத்தி வந்து அமெரிக்காலேருந்து வெளியே தான் நடக்குது.
இந்தியாவிலலாம் பார்க்குறோம்.
நம்ம இந்தியாவில் இருக்குது, சைனாவில் இருக்குது, வியட்நாமில் இருக்குது, இப்படி உலகம் ஃபுல்லாக பரவி.
ஆமாம், சென்னையில் பார்க்குறோம். ஆமாம் ஆமாம்.
எதுக்கு அப்படி இருக்குது?
ம்
ஏன் அவங்க அமெரிக்காவில் வந்து உற்பத்தி பண்ணலன்னா அங்கே உற்பத்தி செலவு அதிகம்.
ஓகே.
டெஸ்லாவே எடுத்துங்க. டெஸ்லா வந்து அவர் நெருங்கிய நண்பர் தான்.
ம்
ஏன் டெஸ்லா அவருடைய மொத்த உற்பத்தியை அமெரிக்காவில் பண்ணக்கூடாது?
ஓகே.
அவர் எங்கே இந்தியாவில் எதுக்கு அனுமதி கேட்குறாரு, சைனாவில் எதுக்கு உற்பத்தி பண்ணுறாரு, மற்ற நாடுகளில் எதுக்கு உற்பத்தி பண்ணுறாரு?
ம் சைனா. ஓகே.
ஸோ உற்பத்தி செலவை குறைக்கணுங்கிறதானே. உற்பத்தி செலவை குறைச்சா அவங்களோட லாபம் அதிகமாகும்.
ட்ரேட் வார் அப்படிங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்துகிறாங்க, தொடங்கிருச்சா?
தொடங்கிடுச்சுங்க. முன்ன அத்தனை நாடுகளும் அறிவித்திருக்கிறாங்களே.
ம்
ட்ரேட் வார் நமக்கும் இந்தியாவுக்கும் வந்து அமெரிக்காவுக்கும், நமக்கும் அமெரிக்காவுக்கு மட்டும்தான் தொடங்கலை, மீதி எல்லா நாடுகளுக்கும் தொடங்கிருச்சு.
ஓகே. நேற்று சீனா உள்ளிட்ட எல்லா நாடுகளும் பேசிட்டாங்க.
இங்கே பாருங்கள், Canada, Mexico, European Union, China, Vietnam, இங்கே பாருங்கள், இப்படி அனைத்து நாடுகளும் வந்து இம்மீடியட்டாக அறிவிக்கிறாங்க.
ம் ம் ம்
கவுண்டர் மெஷர்ஸ் அறிவிக்கிறாங்க.
ம்
இல்லை நாங்கள் என்ன செய்வோங்கிறத சொல்கிறாங்க.
ஆமாம்.
சைனா வந்து தயாராகிட்டு இருக்காங்க, ஏற்கனவே அறிவித்திருக்கிறாங்க.
ம்
நம்ம நாடு மட்டும்தான் வந்து இன்னும் வந்து எதுவுமே சொல்லலை.
ஓகே. வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் திரு ஜோதி சிவஞானம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ட்ரம்ப்பினுடைய வரி ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு நேரடியாகவே காட்டுறாரு. இந்த நாடு இவ்வளோ விதிக்குது, நான் இந்த வரியை வந்து விதிப்பேன் அப்படின்ட்டு. என்ன விஷயத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது சார்?
இல்லை, முதல் வந்து அவர் வந்து அதை டிஸ்கவுண்டட் டேரிஃப்ங்கிறாரு.
ம்
எங்கள் மேலே வந்து இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 52% நம்ம வரி விதிக்கிறதா அவர் கிளைம் பண்ணுறாரு.
ம் ம்
அதில் வந்து அவர் வந்து குட் ஹார்ட்டடுங்கனால வந்து அதில் பாதி வந்து நமக்கு போடுறேன் அப்படின்னு 27%ன்னு சொல்கிறாரு.
ம் நண்பர் தான் எனக்கு இப்போ தான் வந்துட்டு போனார் பிரதமர் modi அவர்கள் அப்படிங்கிறாரு
ஆமாம், நண்பர் தான். ஆமாம், பிரதமர் modi யும் அவரை நண்பர்னு தான் சொல்லிக்கிறார்.
சொல்கிறார்.
ரெண்டு பேரும் வந்து நண்பர்கள் தான் சொல்லிக்கிறாங்க.
ம்
அது இல்லாமல் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்தே வந்து பிரதமர் அங்கே போனார், அவரோட பல ரவுண்டு பேசினார், நம்ம அமைச்சர்கள் போனாங்க, நம்ம அதிகாரிகள் போனாங்க, அங்கேருந்து இங்கே வந்தாங்க.
ம் ம்
ஸோ தொடர்ந்து வந்து அந்த பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸுக்குன்னு வந்து நெகோசியேஷன் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அதை ஒட்டி வந்து நம்ம நிறைய கன்செஷன்ஸும் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பட்ஜெட்டில் வந்து நிதியமைச்சர் நிறையா கொடுத்தாங்க.
ம்
அதை தொடர்ந்து அந்த பைக்குக்கு, விஸ்கிக்கு பல எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு சொல்கிறோம் 8500 பொருள்களுக்கோ என்னமோ வந்து நம்ம வரி விலக்கு அளிச்சிருக்கோம் அமெரிக்காலேருந்து வரக்கூடிய.
ஓ
ஸோ அது தொடர்ந்து செஞ்சிட்ருக்குறோம். இப்போ அண்மையில் அந்த ஸ்டார் லிங்க்குக்கு அனுமதி கொடுத்துருக்குறோம்.
ம் அனுமதி. ம்
இப்படி வந்து நம்ம தொடர்ந்து எல்லா அனுமதியும் டெஸ்லா உள்ளே வரலான்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்
இதெல்லாம் இங்கே உள்ள ஆட்டோ இண்டஸ்ட்ரியெல்லாம் பாதிக்கும். இருந்தபோது இவ்வளோ அறிவிப்புகள் கொடுத்தும் வந்து அவர் வந்து 52% நம்ம மேலே விதிச்சிருக்க, நம்ம வதிக்கிறோம் அப்படின்னு அவர் கிளைம் பண்ணுறாரு.
ம் உண்மை அதுதானா?
இல்லை இல்லை, ஏன்னா இப்போ நம்மளுடைய கணக்கீடு வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னா வெயிட்டட் ஆவரேஜ்னு சொல்லுவோம். ஸோ வெயிட்டட் ஆவரேஜ் வந்து நம்ம அமெரிக்க பொருள்கள் மேலே விதிக்கக்கூடியது வந்து 13% என்னமோ.
சரி. ம்
அவங்களுடைய ஒரு ரிப்போர்ட்லேயே அந்த யூஎஸ் ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க ரிப்போர்ட்லேயே என்ன சொல்கிறாங்க, 17% WTO சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து 17%ங்கிறாங்க.
ம்
india விதிக்கக்கூடிய வரி வந்து 17% அதிகபட்சம், இல்லை ஆவரேஜாக வந்து 17%ங்கிறாங்க.
அதிகபட்சம் ஆவரேஜா? ஓ
ஸோ அவங்க ரிப்போர்ட்லேயே அதை சொல்கிறாங்க.
ம்
பட் 52ன்னு அவர் சொல்கிற கணக்கு என்னென்னா நான் டேரிஃப் பேரியர்ஸ்னு சொல்கிறாங்க. வரி இல்லாமல் நிறைய தடைகள் வந்து வர்த்தகத்துக்கு வந்து நம்ம பொருள்களை இறக்குமதி பண்ணுறதுக்கு தடைகளை வந்து india உருவாக்குதுங்கிறாரு. எல்லா நாடுகளுக்கும் சொல்கிறாங்க. அது ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டு தான்.
சரி.
அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி இப்போ நம்ம இந்த PLI கொடுக்குறோம் இல்லையா, ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் கொடுக்குறோம், மேக் இன் india சொல்கிறோம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரேட் பேரியர்ஸ்னு அவர் கிளைம் பண்ணுறாரு.
ஆமாம். ம் எம்எஸ்பியும்.
ஆமாம், MSP இது மாதிரி நம்ம இங்கே லோக்கலாக இப்போ அவர் எப்படி அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி இங்கே வந்து உற்பத்தி துறையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு, தொழில்துறையை அதிகப்படுத்துறதுக்கு, பங்கு அதிகப்படுத்துறதுக்கு பல முயற்சிகள் நம்ம எடுக்கிறோம்.
ம் ம் சரி.
அது போன்ற முயற்சிகள்லாம் அவர் வந்து ட்ரேட் பேரியர்ஸுங்கிறாரு.
ம்
இப்போ எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் வச்சுருக்கோம்.
ஓகே.
அதில் வந்து ஏற்றுமதிக்கான வரி என்கரேஜ் பண்ணுறதுக்கு வரிகள்லாம் குறையும், அதெல்லாம் வந்து பேரியருங்கிறாரு.
ஓகே. அதாவது நம்மளுடைய மக்களுக்கு ஒரு தொழில் சார்ந்து துறை சார்ந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம கொடுக்குறோன்னா.
ஆமாம், அரசோட கொள்கைகளையே வந்து கேள்விக்குள்ளாக்குறாரு. அடுத்தது வந்து நம்ம ரஷ்யாவோட இப்போ ரூபாயில் வந்து பரிமாற்றம் செஞ்சுக்கிறேன்னு வச்சுங்க, அவங்கள பேன் பண்ணியிருக்கீங்க, அதை வந்து கரன்சி மேனிப்புலேஷனுங்கிறாரு.
ம் ம் ஓ
இப்போ ஈரானோட நம்ம வந்து ஆயில் இறக்குமதி பண்ணுறோன்னா நம்ம ரூபாயில் கொடுத்துக்குவோம், அவங்க அந்த ரூபாயை நம்ம பொருள்களை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு பயன்படுத்துவாங்க, இதெல்லாம் வந்து கரன்சி மேனிப்புலேஷனுங்கிறாரு.
ஆமாம். ஓகே.
பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு காமன் கரன்சி யூரோப்பியன் மாதிரி கொண்டு வரணும்னு ஒரு முயற்சியில் இருக்காங்க.
ஆமாம்.
நம்ம மினிஸ்டர் வந்து ஃபாரின் மினிஸ்டர் அதை நான் இல்லை அப்படின்ட்டாரு.
ம்
இருந்தபோதும் வந்து அதெல்லாம் அவங்க வந்து மேனிப்புலேஷன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து நம்ம ரூபாயை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு செய்யக்கூடியது. ஸோ நம்ம அடிப்படையில் நம்ம கொள்கைகளையே வந்து பொருளாதார கொள்கைகளே அடிப்படையில் வந்து கேள்விக்கு உள்ளாக்குறாரு.
கேள்வி எழுப்பக்கூடிய என்ன பாதிப்பு இந்தியாவுக்கு இதன் மூலமாக
இல்லை, இந்த பாதிப்புன்னு பார்த்தா முதல் அமெரிக்காவை இது ரொம்ப அதிகமாக பாதிக்கும்.
பாதிக்கும்? ம்
ஏன்னா அவங்க பொருள்களுடைய விலை வந்து அதிகமாகும், அங்கே விலைவாசி உயர்வும், விலைவாசி உயர்ந்து பொருளாதாரம் குறையும்.
ஓகே.
இப்பயே ரிசெஷன் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க.
ம்
நேற்று பங்குச்சந்தையெல்லாம் வந்து எல்லாமே அவங்க உள்ள இண்டஸ்ட்ரிலாம் 3லேருந்து 4% வந்து கிராஷ் ஆகிருக்குது.
ம்
ஸோ அவங்கள நிச்சயம் பாதிக்கும்.
ம்.
ஏன்னா இது வந்து 100 வருடத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய வரி இது.
ஆனால் மக்களுக்கு நான் நல்லது தான் செய்கிறேங்கிறாரே.
இல்லைங்க, அவர் கிளைம் பண்ணுறார், அவர் பொலிட்டீஷியன் இல்லைங்க.
100 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கான ஒரு வரி விதிப்பு.
இப்போ நம்ம வந்து 52% நம்ம விதிக்கிறோன்னு சொல்கிறாரு.
ம்
அடுத்தது வந்து நம்ம ட்ரேட் டெபிசிட் வந்து அமெரிக்காவோட 100 பில்லியன்கிறார் அவருக்கு.
ம்
நம்ம ஏற்றுமதி மொத்த நம்ம ஏற்றுமதி பண்ணுறதே வந்து $87 பில்லியன் தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம்.
ம் 100 பில்லியன்.
டெபிசிட்டே அவர் $100 பில்லியன் சொல்கிறாரு. பிரதமர் இருக்கும்போது சொல்கிறாரு.
ஓகே.
பிரதமர் வந்து அதை தப்புன்னு கூட சொல்லலை.
ம்
இப்போ இது 52% நம்ம வரி விதிக்கிறதா சொல்கிறாரு.
ஓகே.
WTO 17 தான் சொல்லுது, அவர் ரிப்போர்ட்லேயே 17 தான் சொல்லுது.
சொல்லுங்க.
ஸோ அதனால் வந்து அவர் நிறைய பொய் சொல்கிறாரு.
ம் ஓகே.
அதை வந்து நம்ம மறுக்கலை.
ஓகே.
நீங்கள் மறுக்காதப்போ அது வந்து உண்மைங்கிற மாதிரி தான் அது தெரியும்.
ம்.
அதனால் அவரை பாதிக்கும் நிச்சயம், அமெரிக்காவை நிச்சயம் கடுமையாக பாதிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அமெரிக்காவே நிச்சயம் பாதிக்கும். அங்கிருந்து டாலர் மூலமாக ட்ரேட் பண்ணுறக்கூடியவங்களுக்கு அங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து டாலரை பயன்படுத்தி வாங்குறாங்களே, இங்கே வந்து இந்திய மதிப்பு வந்து எந்த அளவுக்கு மாறிட்டு இருக்குன்னு பார்க்குறோம்.
இல்லை, டாலரோட மதிப்பு வந்து இப்போ நம்ம ஏற்றுமதி நம்மளை எப்படி பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்றுமதி குறையும்.
ம் ம்
ஏன்னா அங்கே விலை உயரும் போது அவங்க வாங்க மாட்டாங்க.
ம்
இப்போ 27 ரூபா வந்து 27% ஒரு பொருளோட விலை உயருது அப்படின்னா அவங்க அதை வாங்க மாட்டாங்க.
சதவீதம். ம் ஓகே.
அவங்க வாங்கலாங்கும் போது அவங்களோட டிமாண்ட் குறையும்.
ம்
அவங்களால வாங்க முடியாமல் கூட இருக்கலாம். இல்லை அந்த விலையை வந்து அவர்கள் வந்து இங்கே உள்ள நிறுவனமோ இல்லை அங்கே உள்ள நிறுவனமோ வந்து நுகர்வோர் மேலே ஏற்றணும் போது அவங்க வாங்க முடியாது.
ம் ஓகே.
ஸோ அது அவங்கள நிச்சயம் பாதிக்கும். அவங்கள பாதிக்கும் போது அந்த தேவை குறையும் போது, டிமாண்ட் குறையும் போது இங்கே வந்து ஏற்றுமதி குறையும்.
சரி, குறையும்
நம்ம ஏற்றுமதி நிச்சயம் குறையும். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு $33 பில்லியன் வந்து இழப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கீடு செய்கிறாங்க.
கணக்கிடப்பட்டிருக்கு. ஓகே.
அது அந்த மாதிரி கணக்கு மட்டும் இல்லை, அந்த அளவுக்கு வந்து ஏற்றுமதி குறையும் போது இங்கே வேலை இழப்புகள் ஏற்படும்.
ம்
ஏன்னா இது ஏற்றுமதி பண்ணுற துறை எல்லாமே துறை, எந்த துறையும் பார்த்தீங்கன்னா
ஓகே.
டெக்ஸ்டைல், இப்போ துணி, ஆயத்த ஆடைகள், கெமிக்கல்ஸ், லெதர், இன்ஜினியரிங் குட்ஸு, இது ஃபிஷ்ஷு, இந்த இறால், இது போன்ற இதெல்லாம் ப்ராசஸ்டு மீட்டு, இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம நிறைய ஏற்றுமதி பண்ணுறோம்.
ம் இதா சீ ஃபுட்ஸ் எல்லாமே. ம்
இது எல்லாமே வந்து மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸில் இருக்கக்கூடியது. அதில் நிறைய தொழிலாளர்கள் இருக்காங்க அதை சுற்றி.
அதை சுற்றி. ம் ம் அடுத்தடுத்த ப்ராசஸில்
ஆமாம், அவங்க தான். இது ஒன்றும் லார்ஜ் ஸ்கேலில் ப்ரொடக்ஷன் கிடையாது.
பண்ணு.
இப்போ கார்மெண்ட்ஸ்லாம் திருப்பூரில் எப்படி இருக்குது?
ம் பங்களாதேஷ்க்கு அடுத்தபடியாக இங்கே நல்லா இருக்குது அப்படிங்கிறது இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஸோ அதில் வந்து நிறைய தொழிலாளர்கள் இருக்கிறதுனால இந்த ஏற்றுமதி குறையும் போது அந்த தொழிலாளர்கள், அந்த நிறுவனங்கள் அதை உற்பத்தி பண்ணாது. உற்பத்தி பண்ணலன்னா அவங்க உற்பத்தி குறைஞ்சதுன்னா முதலீடு குறையும், வேலை இழப்புகள் ஏற்படும், வருமான இழப்பு ஏற்படும்.
ம் ஓகே.
ஸோ இதெல்லாம் தான் வந்து அதில் பாதிப்பு.
இங்கே செக் வச்சுட்டு அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அமெரிக்காலேயே நாங்கள் பண்ணுறதுக்கான ஒரு உத்வேகம் தாங்கிறாங்களே.
இல்லைங்க, அது நடக்காது சார். இப்போது அமெரிக்காவிலேருந்து வெளியே இப்போ ஆப்பிள் எடுத்துங்க, ஆப்பிள் வந்து அமெரிக்கன் கம்பெனி தானே, அவங்களோட 90% உற்பத்தி வந்து அமெரிக்காலேருந்து வெளியே தான் நடக்குது.
ம் ஆமாம், நடக்குது. இந்தியாவிலலாம் பார்க்குறோம்.
ஆமாம், இந்தியாவில் இருக்குது, சைனாவில் இருக்குது, வியட்நாமில் இருக்குது, இப்படி உலகம் ஃபுல்லாக பரவி.
ஆமாம், சென்னையில் பார்க்குறோம். ஆமாம் ஆமாம்.
எதுக்கு அப்படி இருக்குது?
ம்.
ஏன் அவங்க அமெரிக்காவில் வந்து உற்பத்தி பண்ணலைன்னா அங்கே உற்பத்தி செலவு அதிகம்.
ஓகே.
ஸோ கேபிட்டலிசம் முதல் வந்து எங்கே வந்து லாபம் அதிகமாக கிடைக்குமோ அதை நோக்கி தான் போகும்.
ம். அந்த உற்பத்திக்கான செலவோ இல்லை வரியோ குறைக்கிறதுக்கான டோன் தெரியுதா trump வந்ததுக்கப்புறம்?
இல்லைங்க, அவர் அங்கே லேபர் காஸ்ட் இப்போ திருப்பி போய் அங்கே பண்ணுறாங்கன்னு வச்சுங்க.
பண்ணுறோம். ம்
ஏன் 90% ஆப்பிள் வெளியே பண்ணுது?
ம் ம்.
அதுக்கு காரணம் வந்து இப்போ டெஸ்லாவே எடுத்துங்க. டெஸ்லா வந்து அவர் நெருங்கிய நண்பர் தான். ஏன் டெஸ்லா அவருடைய மொத்த உற்பத்தியை அமெரிக்காவில் பண்ணக்கூடாது?
ஓகே.
அவர் எங்கே இந்தியாவில் எதுக்கு அனுமதி கேட்குறாரு, சைனாவில் எதுக்கு உற்பத்தி பண்ணுறாரு, மற்ற நாடுகளில் எதுக்கு உற்பத்தி பண்ணுறாரு?
ம். சைனாவில். ஓகே.
ஸோ உற்பத்தி செலவை குறைக்கணுங்கிறதான. உற்பத்தி செலவை குறைச்சா அவங்களோட லாபம் அதிகமாகும்.
ம். அந்த அந்த tax அனௌன்ஸ் பண்ணும்போதே இந்த நாட்டில் இந்த இது அதிகமாக இருக்குது, சிப் அங்கே செய்கிறாங்க, செமிகண்டக்டர் இங்கே செய்கிறாங்க, கார் இங்கே செய்கிறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம அமெரிக்காலே பண்ணலாம் அப்படின்னு தான் அவர் வராரு.
இல்லைங்க, அவர் சொல்கிறாருங்க, ஆனால் அது நடக்கலைங்கிறேன்.
நடக்கல. ஓகே
அது வந்து அமெரிக்கன் கம்பெனிகளே அதை ஏற்றுக்காதப்போ மற்ற நாடுகள் வந்து எப்படி அதை செய்ய முடியும்?
ஓகே. ம் ம்.
அமெரிக்கா, நான் சொல்கிறது புரியல.
புரியுது.
அமெரிக்காவோட சொந்த நாட்டில் உள்ள கம்பெனிகளே, பெரு கம்பெனிகளே, டெஸ்லா, ஆப்பிள் போன்ற கம்பெனிகளே வந்து அமெரிக்காவில் உற்பத்தி பண்ண தயாராக இல்லை.
தயாராக இல்லை. ம்.
சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி கூட விட்டுருங்க, சர்வீசஸ் இன்றைக்கி குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் இங்கெல்லாம் நிறையா இருக்குங்கிறோம்.
ஆமாம்.
அது எதுக்கு இங்கே இருக்குது?
ம்.
இங்கே விலை குறைவாக இருக்கும், இங்கே ரெக்ரூட் பண்ண ஒரு ஸ்கில்டு லேபர் ஃபோர்ஸு விலை குறைவாக இருக்கனால தான் அதையே அமெரிக்காவில் பண்ணலை.
ஓகே
ஸோ அதனால் வந்து அவர் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே.
இது அனைவரையும் பாதிக்கும். இன்னொன்று விஷயம், அமெரிக்கா தான் வந்து இந்த குளோபலைசேஷனுங்கிற ப்ராசஸை வந்து ரொம்ப அதிகமாக வந்து முன்கை எடுத்து உலகம் ஃபுல்லாக பரப்புனது வந்து அந்த நியோ லிபரல், ஆமாம், நியோ லிபரல் தாராளமய பொருளாதார கொள்கை இருக்குது பாருங்கள்.
ம். 80s 90ஸ்லேயே பொருளாதார கொள்கை. ம் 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 ம்.
தனியாரை ஊக்குவிக்கிறது, அரசை பின்வாங்கிக்கிறது, வெளிநாட்டிலேருந்து முதலீடுகளையும் ட்ரேடையும் வந்து ஊக்கப்படுத்துறது, இதெல்லாம் வந்து அதிகமாக செஞ்சது அமெரிக்கா தான்.
ஓகே.
ஏன்னா அதில் அவங்க நலன் இருந்தது, அவங்க நிறையா ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓ,
இன்றைக்கி மற்ற நாடுகளும் வந்து அது மாதிரி முன்னேறி வந்து மற்ற நாடுகளும் ஏற்றுமதி பண்ணுறதும் இப்போது அமெரிக்காவுக்கு ட்ரேட் டெபிசிட் வந்துருச்சுன்னு சொல்லி அதை நான் குறைக்கிறேன்னு சொல்லி இது மாதிரி பண்ணுறாரு.
பண்ணுறாங்க. ம். இந்த ட்ரேட் வார் அப்படிங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்துகிறாங்க, தொடங்கிருச்சா?
தொடங்கிடுச்சுங்க. முன்ன அத்தனை நாடுகளும் அறிவித்திருக்கிறாங்களே.
ம்.
ட்ரேட் வார் நமக்கும் இந்தியாவுக்கும் வந்து அமெரிக்காவுக்கும், நமக்கும் அமெரிக்காவுக்கு மட்டும்தான் தொடங்கலை, மீதி எல்லா நாடுகளுக்கும் தொடங்கிருச்சு.
ஓகே. நேற்று சீனா உள்ளிட்ட எல்லா நாடுகளும் பேசிட்டாங்க.
இங்கே பாருங்கள், Canada, Mexico, European Union, China, Vietnam, இங்கே பாருங்கள், இப்படி அனைத்து நாடுகளும் வந்து இம்மீடியட்டாக அறிவிக்கிறாங்க, கவுண்டர் மெஷர்ஸ் அறிவிக்கிறாங்க, இல்லை நாங்கள் என்ன செய்வோங்கிறத சொல்கிறாங்க.
ம். union. ம். ஓகே.
சைனா வந்து தயாராகிட்டு இருக்காங்க, ஏற்கனவே அறிவித்திருக்கிறாங்க.
ம்.
நம்ம நாடு மட்டும்தான் வந்து இன்னும் வந்து எதுவுமே சொல்லலை.
ஓகே.
இவ்வளோ கன்செஷன் கொடுத்துருக்கோம்.
ம்
கொடுத்துட்டு வந்து இப்போ நேற்று வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரிலேருந்து ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் வருது. என்னென்னா, இந்த இது வந்து ஒரு not a set back, it's a mixed பேக்குங்கிறாங்க.
ம். Mixed back. Okay.
It is a set back.
ம்
இந்த எஃபெக்ட் வந்து சீரியஸ். நான் சொன்ன மாதிரி வேலை இழப்புகள் ஏற்படும், ஏற்றுமதி குறையும். இருந்தபோதும் வந்து அதை ஏன் இப்படி அமுக்கி வாசிக்கிறாங்கன்னு புரியல. அடுத்தது வந்து நேரடியான நடவடிக்கைகள் இவங்க என்ன எப்படி அப்ரோச் பண்ண போகிறாங்க, இது வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறத பற்றி ஒரு தெளிவாக வந்து இதை எப்படி அணுக போகிறாங்கன்னு எல்லா நாடுகளும் தெளிவாக கிளியராக சொல்லும்போது அவங்களுடைய நிலைப்பாடை வந்து நாங்கள் வந்து பதிலடி கொடுப்போங்கிற மாதிரி தெளிவாக சொல்கிறாங்க.
ம். எந்த அளவுக்கு சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்கிறது நல்லதாக இருக்கும்?
இல்லைங்க, இது போயிட்டே இருக்குன்னு வச்சுங்க, முடிவெடுக்கிறதில்ல, நம்ம நிலைப்பாடை சொல்லணும்ல.
நிலைப்பாடு. அதான் அதான்.
சீ, உங்களோட நிலைப்பாடு இதில் என்ன, நீங்கள் தொடர்ந்து, ஏன்னா இப்போ அவருடைய நோக்கம் இல்லை ஆமாம் இல்லை அவருடைய நோக்கம் என்னன்னாங்க, எதுக்கு வந்து நம்ம வந்து 52% வரி விதிக்கிறதா சொல்லிட்டு 27% வந்து நம்ம மேலே போடுறாரு.
ஆமாம். ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? போடுறார். ம்.
நீங்கள் வரி அதிகமாக போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அங்கே ஏற்றுமதி செய்கிறது வந்து குறையும்.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் ஏற்றுமதி அதிகமாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வரியை குறைக்கணும், சுத்தமாக குறைச்சிட்டு நீங்கள் ஏற்றுமதியை அதிகப்படுத்தலாம். இல்லை அவருடைய நோக்கம் வந்து ட்ரேட் டெபிசிட்டை குறைக்கிறது. 45 பில்லியன் அவருக்கும் நமக்கும் ட்ரேட் டெபிசிட் இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும், அமெரிக்க பொருள்களை வந்து நீங்கள் அனுமதிக்கணும். ஒன்று உங்கள் வரியை குறைக்கணும், இல்லை அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறது, அங்கேருந்து அவர் நிறையா இறக்குமதி பண்ணுறது எதுக்கு ஆர்வப்படுறாருன்னா, அரிசி விவசாய பொருள்களை வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு டைரி, பால் இங்கே இல்லையா, இவங்க பால் பொருள்கள்லாம் வந்து இங்கே நம்ம இறக்குமதியை அனுமதித்தோம்னா, ஃப்ரீயாக அனுமதித்தோம்னா இங்கே எவ்வளோ கிராமப்புறத்தில் வந்து எவ்வளோ ஒரு பெரிய எக்கானமியை வந்து அதை சார்ந்து இருக்குது, அது பாதிக்கப்படாது.
ம். பொருட்கள். ம். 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 ஓகே. ம். ம்.
நம்ம இப்போ அந்த அமெரிக்கன் அரிசியை சோளத்தையும் நீங்கள் ஏன் வாங்கலைங்கிற மாதிரி அவங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா அவங்க இறக்குமதி அதிகமாகும். அது வந்து ட்ரேட் டெபிசிட் அவருக்கு சர்ப்ளஸ் வர வரைக்கும் இதை செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு.
ஓகே. அதுக்கான சூழல் இருக்கா? இப்போ கடந்த காலங்களில் வந்த அதிபர்கள் இத்தகைய ஒரு முடிவுகளை எடுத்திருக்காங்களா? இல்லை இது எந்த அளவுக்கு வந்து முயற்சின்னு பார்க்குறதா சார், இல்லை வந்து இல்லை பெரிய சிக்கலில் இருக்க போகிறதா?
இல்லை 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 அதுதான் நான் சொன்னேனேங்க. இப்போ இல்லைங்க, ரொனால்டு ரீகன்லேருந்து மார்கரெட் தாட்சர் இது மாதிரி வந்து முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து இந்த குளோபலைசேஷன் ப்ராசஸை என்கரேஜ் பண்ணி வரியை குறைச்சி உலக வர்த்தகத்தை அதிகப்படுத்தினாங்க.
அந்த ம்.
WTO வந்து உலக வர்த்தகம் நான் அதை வந்து அதிகமாக முன்னெடுத்து சென்று உலகம் ஃபுல்லாக வர்த்தகத்தை அதிகப்படுத்தியிருக்கிறாங்க.
ஓகே. அதாவது முன்பிருந்த அதிபர்கள் எல்லாமே உலக வர்த்தகத்தை வந்து எப்படி கொண்டு போகிறதுங்கிறதா பிளான் பண்ணாங்க.
ஆமாம், குறைச்சி தான் பண்ணியிருக்காங்க.
இது வந்து அமெரிக்காவை தனிமைப்படுத்துதா?
ஆமாம், இல்லை இல்லை உலக இது முன்னே எடுத்து சென்றது அமெரிக்கா தான்.
அமெரிக்கா தான். பட் இந்த மாதிரி விஷயங்கள்.
ஏன்னா அவங்க நலன், அவங்க வந்து நிறைய ஏற்றுமதி பண்ணுவோங்கிற நம்பிக்கையில் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இன்றைக்கும் வந்து அவங்க தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ மெர்கண்டைஸ் பொருள்களை விட்டுருங்க, சர்வீசஸில் வந்து கூகுள், அமேசான், ஆப்பிள் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அவங்க தான் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்க மற்ற நாடுகளுக்கு.
சர்வீசஸ். ம். ம்.
ஸோ இப்போ அந்த கூகுள் டேக்ஸை கூட நம்ம குறைச்சிட்டோம் 6% அமேசான் மேலே, கூகுள் மேலாம் உள்ள அந்த டேக்ஸை வந்து நம்ம குறைச்சிருக்கோம். இருந்த போதும் வந்து அவர் இதை செய்கிறாரு. ஸோ அவருக்கு சர்ப்ளஸ் வர வரைக்கும் இதை செய்வார் ஒன்று. இன்னொன்று, உலகம் ஃபுல்லாக கவுண்டர் மெஷர்ஸ் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இது வந்து இன்றைக்கி முடியறதில்ல. ஸோ உலகம் ஃபுல்லாக மற்ற நாடுகள் வந்து ட்ரேட் வாராக அறிவித்துட்டாங்க. நாங்கள் வந்து அந்த ரெசிப்ரோக்கேட்டிவ் இப்போ பதிலுக்கு பதில் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதே நாங்கள் விதிப்போங்கிறத இப்போ மற்ற நாடுகளும் சொல்கிறாங்க.
ம். டாரிஃப் சொல்கிறாங்க. ம்.
நீங்கள் எவ்வளோ விதிச்சிருக்கீங்களோ அதே வந்து நாங்கள் விதிப்போம்.
ஓகே.
சைனாலாம் வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் அவங்களுக்கு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்காக தேவைப்படக்கூடிய ஏற்றுமதிகள், இப்போ வந்து ரா மெட்டீரியல் மினரல்ஸ்லாம், ரேர் மினரல்ஸ்லாம் வந்து சைனா ஏற்றுமதி பண்ணுது, அவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது.
இருக்கு.
ஸோ டங்ஸ்டன் இது மாதிரி அதெல்லாம் வந்து ஆயுத உற்பத்திக்கு, அமெரிக்காவில் வந்து ஆயுத உற்பத்திக்கு ரொம்ப அவசியமானது அது.
அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. ம்.
ஸோ அதெல்லாம் நாங்கள் நிறுத்திடுவோங்கிறாங்க.
ஓகே.
ஸோ நான் ட்ரேட் பேரியர்ஸ் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வரியை மட்டும் சமமாக உயர்த்துறதில்ல, இது மாதிரி விஷயங்களும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க.
இந்த விஷயங்கள்.
நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன செஞ்சுருக்கோம் இது வரைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையே வந்து இன்னும் நம்ம சொல்லாமல் இருக்கிறோம்.
ஓகே.
ஸோ
இன்னொன்று பார்லிமெண்ட் நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அது தொடர்பாக
கேட்குறாங்க. பார்லிமெண்ட்லேயும் நேற்று ராகுல் காந்தி கேட்டிருக்கிறாரு, நீங்கள் உங்களோட ரெஸ்பான்ஸ் என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
கேட்குறேன். ம். ம். ம்.
இது வரைக்கும் சொல்லலை.
ம்.
இது ஒன்று தான் ஒரு கிரிப்டிக் மெசேஜ் என்னென்னா, it's not a setback, it's a mixed back அப்படின்னு காமர்ஸ் மினிஸ்ட்ரிலேருந்து வந்திருக்குது. இது setback, it is a setback. நம்மளை பாதிக்கும் நிச்சயம். 27% நம்ம ஏற்றுமதி மேலே போட்டால் ஒரே ஒரு நாடு நமக்கு அதிகமாக சர்ப்ளஸ் உள்ளது அமெரிக்கா தான்.
போட்டா. ஓகே.
ஸோ அமெரிக்காவோட தான் நமக்கு சர்ப்ளஸ் இருக்குது 45 பில்லியன். அது மேலே 27 அந்த சர்ப்ளஸ் குறைய போகுது.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து ஒன்று அங்கிருந்து அதிகமாக இறக்குமதி அலோவ் பண்ணணும், உங்கள் வரியை குறைக்கணும்.
ம்.
இது அவர் சொல்கிறதே மொத்தமாக செஞ்சால் நம்ம நாட்டினுடைய நலன் என்ன ஆகும்?
ஓகே. இப்போ சுருக்கமாக சார், இப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது எப்படி அப்ளிகபிள் ஆகும்? அனௌன்ஸ் பண்ணும்போது அது அப்ளிகபிள் ஆயிருமா?
ஆமாம், இது 2ஆம் தேதி நேற்றுலேருந்து வந்துச்சுன்ட்டாரு.
வந்துடும். Okay okay.
சரி, ஃபஸ்ட்டு வந்து 10% இல்லை இன்னொரு இது
இல்லை நம்ம அக்செப்ட் பண்ணுமா? எதில் இருக்கக்கூடிய நாடு அக்செப்ட் பண்ணுமா? அது அப்படியே அது அப்படியே இல்லை, அனௌன்ஸ் பண்ணிட்டே போதும்.
அதெல்லாம் இல்லை நீங்கள் அங்கே ஏற்றுமதி பண்ணால் இப்போ நம்ம ஏற்றுமதியாளர்கள் திணறி போயிடுவாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாமல்.
போதும். ஓகே ஓகே ஓகே.
இங்கே பாருங்கள், இப்போ இன்னொரு விஷயம் நேற்று வந்து இப்போ சொல்கிறாங்க. ஒரு இது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த 2ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதியிலிருந்தா 5ஆம் தேதியிலேருந்து, ஆமாம், 5ஆம் தேதியிலேருந்து 10% டேரிஃப் வந்து எல்லா நாட்டு மேலேயும் விதிச்சிருக்கிறாரு.
5 5 5. ஆமாம், பொதுவானது.
ஆமாம், அதற்கு மேலே ஃபர்தர் மெஷராக தான் வந்து 27ன்னு சொல்கிறார்.
ம் ம்.
அந்த வேர்டிங் வந்து ஃபர்தர் மெஷர்னு அவருடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் ஃபர்தர் அப்படின்னா வந்து 27 + 10 37%.
சார். ஓகே Okay okay.
நீங்கள் அங்கே ஏற்றுமதியே பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், சுத்தமாக உங்களுக்கு வந்து மற்ற நாடுகளுக்கும் அதே மாதிரி அந்த 10 என்னென்ன அறிவித்திருக்கிறாரோ 60 நாடுகளுக்கு அதோடு சேர்ந்து இன்னொரு விஷயம், அவர் இந்த 60 நாடுகளும் வந்து அவங்கள்ட்ட ட்ரேடு டெஃபிசிட்டில், அமெரிக்காவுக்கு வந்து ட்ரேட் டெஃபிசிட்டில் இருக்கிற நாடுகள்.
சரி சார். ஓகே.
ஸோ யாருக்கு ட்ரேட் டெஃபிசிட் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு அதிகமான வரி விதிச்சிருக்கிறாரு.
சரி,
அப்போ டெஃபிசிட் குறையிற வரைக்கும் நான் வரியை உயர்த்திக்கிட்டே இருப்பேங்கிறாரு.
மதிப்பேன். சரி சார், பார்க்கலாம் india எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு பார்க்கலாம். இந்த ட்ரேட் வார் தொடர்பாக ரொம்ப விரிவாகவே பேசியிருந்தீங்க. அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.